Malli சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம்? malli எப்படியோ ராஜேஸ்வரி வீட்டில் வந்து ராஜோட திட்டத்தை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ராஜேஸ்வரி சும்மா இல்லாமல் கதிரேசன் கூட சேர்ந்துக்கிட்டு ஏதோ பண்ணுறா, திருட்டுத்தனம், ரஞ்சியை வச்சு நம்ம குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் அழிக்க ட்ரை பண்ணுறா ராஜேஸ்வரி அப்படிங்கிறத நம்ம malli தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி malli இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் சேர்ந்து நாளைக்கு கோர்ட்டில் போய் என்ன பண்ண போகிறாங்க? கோர்ட்டில் போயிட்டு அவங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு விஜய்க்கு எதிராக நம்ம ரஞ்சிதா மட்டும் சாட்சி சொல்லிட்டானா அப்புறம் vijay ஜெயிலுக்கு போயிடுவார், வெண்பாவை அந்த கதிரேசன் பிரிச்சுடுவார், நாம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுமே, இதுக்காக நம்ம vijay விட்டு பிரியத்துக்கெல்லாம் முடிவு பண்ணி டிவோர்ஸ்லாம் அப்ளை பண்ணோம். ஆனால் அந்த ராஜேஸ்வரி நம்மளை நல்லாவே முட்டாளாக்கிட்டான். இப்போ இவளை என்ன பண்ணுறது? இவ ஏன் இப்படி வெறி பிடிச்சி போயிருக்கா? ஐயோ, நம்ம குடும்பத்தை எப்படி இந்த ராஜேஸ்வரிலேருந்து காப்பாற்றுறது அப்படிங்கிறது மட்டும்தான் மல்லியோடைய மூளைக்குள்ளே இவ ஓடிட்டு இருக்க ஒரே விஷயம். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு மல்லியால் ஒன்றுமே புரியல. ஏன்னா நாளைக்கு கோர்ட்டுக்கு போனதும் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாட்ட சொன்ன மாதிரி ரஞ்சிதா பொய் சாட்சி தான் சொல்ல போகிறா. ஸோ அப்படி பொய் சாட்சி சொன்னால் கண்டிப்பாக vijay ஜெயிலுக்கு போவார், வெண்பா கதிரேசன்ட்ட போயிடுவாங்க. ஆனால் இது தடுத்து நிப்பாட்டணும். தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னா ஒன்று, ரஞ்சிதா கோர்ட்டுக்கு நாளைக்கு போகக்கூடாது. இல்லைனா கோர்ட்டுக்கு போனாலும் vijay வந்து ரேணுகாவை கொல்லலை, ரேணுகாவா உடம்பு சரியில்லாம தான் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்கு ரஞ்சிதாவை எப்படி சொல்ல வைக்கிறது அப்படின்னு நம்ம malli மனசை போட்டு குழப்பிக்கிறாங்க. மன மல்லிக்கு ஒரு ஐடியாவுமே வரல. சரின்னு சொல்லிட்டு malli என்ன பண்ணுவாங்க, நேராக போயிட்டு சாமிக்கிட்ட, கடவுளே எனக்கு குழப்பமான நேரத்தில் வழி தெரியாத நேரத்தில் நீ தான் எனக்கு ஒரு வழியை காட்டுவ, அதே மாதிரி தான் இப்பயும் கூட எனக்கு இப்போது பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு போச்சு, ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கான சொல்யூஷன் என்னன்னு தான் எனக்கு சுத்தமாக புரியல. அந்த ரஞ்சிதா தான் நாளைக்கு கோர்ட்டில் போய் சொல்ல போகிறா. அவள் சொல்ல போகிற பதில் தான் நாளைக்கு vijay இங்கே இருப்பாரா ஜெயிலுக்கு போகிறான்னு தெரிய போகுது. ஆனால் அந்த ரஞ்சிதா பொய் சாட்சி சொல்ல போகிறான்னு தெரிஞ்சுமே அவளை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு எனக்கு சரியான ஒரு ஆதாரம் கிடைக்கல. அப்படி அவள் பொய் சாட்சி சொன்னால் கண்டிப்பாக கோர்ட்டு ஏற்றுக்கும். நான் இப்போ என்ன தான் பண்ணுறது? நான் இப்போ முட்டை சந்தை நிற்கிற மாதிரி நிற்கிறேன். எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு வழியுமே தெரியல. எனக்கு ஒரு வழியை நீ தான் காட்டணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இங்கே அடுத்த நாள் காலையில் ராஜேஸ்வரி ரஞ்சிதா எல்லாருமே கிளம்புறாங்க. கிளம்பி கோர்ட்டுக்கும் போகிறாங்க. ஸோ malli பயந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ரஞ்சிதாட்ட கேட்குறாங்க, ஏ ரஞ்சிதா, நீ என்கிட்ட சொன்ன மாதிரி விஜய்க்கு ஃபேவர் தான் சாட்சி சொல்ல போகிறேன்? ஆமாம் malli, மாமாவுக்கு ஃபேவர் தான் சாட்சி சொல்ல போகிறேன், அதில் உனக்கு என்ன பயம்? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, வா போகலாம் அப்படின்னு எல்லாம் கிளம்பி போகிறாங்க. பார்த்தா ராஜேஸ்வரி வழியில் கதிரேசனை பார்க்குறாங்க. கதிரேசனை பார்த்து கதிரேசன் உடனே ராஜேஸ்வரிகிட்ட, ஏ ராஜி இங்கே பாரு, நான் சொன்ன மாதிரி கோர்ட்டில் ரஞ்சிதா சாட்சி சொல்லணும், அப்படி மட்டும் தான் மாற்றி சொல்லி வேறு ஏதாவது பிளான் பண்ண தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், நான் சும்மா இருக்க மாட்டேன் ராஜேஸ்வரி. ஐயோ சார், நான் சொல்கிறத கேளுங்க சார். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அந்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றுவோம் சார். உங்களுக்கு ஃபேவராக தான் ரஞ்சிதா கோர்ட்டில் சாட்சி சொல்ல போகிறா, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை சார். நீங்கள் ஒன்றுத்துக்கும் பயப்பட வேணாம். கண்டிப்பாக vijay ஜெயிலுக்கு போக போகிறது உறுதி தான். அதே மாதிரி வெண்பா உங்கள் கஸ்டடியில் வரப்போகிறதும் உறுதி தான். நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. ரெண்டுமே நடந்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ராஜேஸ்வரி கதிரேசனுக்கு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. கதிரேசனும் இந்த ராஜி தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாரே, அப்போ கண்டிப்பாக ரஞ்சிதா வந்து விஜய்க்கு எதிராக சாட்சி சொல்ல போகிறா அப்படின்னு கதிரேசனும் முழுசாக நம்புறாரு. ஆனால் ராஜேஸ்வரி திட்டம் தான் என்ன? ஸோ ராஜேஸ்வரி மல்லிகிட்ட சொல்லும்போது விஜய்க்கு ஃபேவராக சாட்சி சொல்ல போகிறாங்க ரஞ்சிதான்னு சொல்கிறாங்க. கதிரேசன்கிட்ட பேசும்போது கதிரேசனுக்கு ஃபேவராக சாட்சி சொல்ல போகிறாங்க ரஞ்சிதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் ரஞ்சிதா கோர்ட்டில் யாருக்கு ஃபேவராக சாட்சி சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் ரஞ்சிதா கோர்ட்டில் இருக்கும்போது ராஜேஸ்வரி கிட்ட, ராஜிமா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், தனியாக வாங்க அப்படின்னு சொல்ல உடனே மல்லிக்கு தெரியாமல் ரஞ்சிதா ராஜியும் கோர்ட்டுக்கு சைடில் போகிறாங்க. ஒதுக்கமாக போகும்போது malli பார்த்துறாங்க. எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும் தனியாக இருங்கன்னு சொல்ல, ஐயோ malli நீ உள்ளே போ malli, நானும் ராஜிமாவும் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆனால் வந்த உடனே ராஜி, என்ன ரஞ்சி எதுக்கு என்ன இப்போ இங்கே அழைச்சி வந்த? இல்லை ராஜிமா எனக்கே குழப்பமா இருக்குது, இப்போ நான் கோர்ட்டில் என்ன சொல்லணும் அதை சொல்லுங்கள். malli கேட்டால் மல்லிக்கு ஃபேவராக பேசுகிறீங்க, கதிரேசன் அங்கிள் கேட்டால் அவருக்கு ஃபேவராக பேசுகிறீங்க, நான் யாருக்கு ஃபேவராக பேசணும்? இங்கே அப்புறம் ரஞ்சி நான் சொல்கிறது நல்லா தெளிவாக கேட்டுக்கோ. இப்போது அந்த கதிரேசன் விஜய்க்கு எதிராக சாட்சி சொல்ல சொல்லி ஒன்று டார்ச்சர் பண்ணுறான். நான் மட்டும் சொல்லாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த கதிரேசன் நம்மள்ட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கு காத்திருக்கான். அவன் சொன்னான்ல நம்மளை உயிரோட வச்சு எரிக்க கூட தயங்க மாட்டான் அப்படின்னு. அவன் செஞ்சாலும் செய்வான், செய்யக்கூடிய ஆள் தான் அவன். அதனால நான் என்ன சொல்கிறேன், இப்போதைக்கு நீ விஜய்க்கு எதிராகவே சாட்சி சொல்லு. என்ன ராஜ்மா சொல்கிறீங்க? அப்போ மாமா ஜெயிலுக்கு போயிடுவாரு, அப்போ நான் எப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்க முடியும்? நான் சொல்கிறேன் ரஞ்சி, இந்த அளவுக்கு பிளான் பண்ண எனக்கு அது தெரியாதான் என்ன? நான் சொல்கிறேன்ல, நீ வந்து விஜய்க்கு எதிராகவே சாட்சி சொல்லு, அப்போ தான் இந்த கதிரேசன் நம்ம தப்பிக்க முடியும். கதிரேசன் குழந்தை அழைச்சிக்கிட்டு அவன் ஃபாரின் போயிடுவான், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு தொல்லை ஒழிஞ்சுது. அது ஏன்னா இப்போ நீ மட்டும் விஜய்க்கு ஃபேவராக சாட்சி சொன்னு வச்சுக்கேன், vijay உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஆனால் வெண்பா அவள் சும்மா இருக்க மாட்டா. அவள் நீ அதை பண்ணுற இதை பண்ணுறன்னு சும்மா குறை சொல்லிட்டே இருப்பாள். அதனால் இதுவும் நமக்கு நல்லது தான். கதிரேசன் வெளிநாடு போனதுக்கு அப்புறமா காசை தூக்கி போட்டால் வாலாட்டுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க ரஞ்சிதா. கண்டிப்பாக காசு தூக்கி எறிஞ்சு விஜயை இந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். ஏன்னா இந்த கேஸுக்கு முக்கியமான பொருளே வெண்பா தான். வெண்பா இல்லைனாலே கண்டிப்பாக வெண்பா கதிரேசன் கடத்திடப்படன்னு சொல்லி கேஸை அவன் பக்கமே திருப்பி விட்டுடலாம். ஸோ போலீஸ்காரங்களும் அவனை தேட ஆரம்பிச்சிருவாங்க, விஜயை ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் vijay உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அப்போ தான் உனக்கு எந்த தொல்லையும் இருக்காது. இல்லைனா இப்போ இந்த வெண்பா தொல்லை இருக்கும், கதிரேசனையும் நமக்கு தொல்லை தான் இருக்கும், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லவும் ரஞ்சிதா யோசிக்கிறாங்க. சரி ராஜிமா, நீங்கள் சொல்கிறது சரிதான், அந்த வெண்பா ஒரு குட்டி பிசாசு, அது அது என் கூட இருந்தாலே சும்மா எப்போ பார்த்தாலும் malli மல்லின்னு மல்லியை பற்றி பேசி என்னை கடுப்பேற்றி தான் இருக்கும். ம் அதுதான் சொல்கிறேன், சரிவா போகலாம். சரி ராஜுமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வராங்க. இதை malli சைடில் நின்று பார்த்துறாங்க. ஆக மொத்தம் நான் நினச்ச மாதிரியே இந்த ரஞ்சிதா விஜய்க்கு எதாவது சாட்சி சொல்ல போகிறா அப்படி மட்டும் சொல்லிட்டானா விஜயை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்களே, நாம் இப்போ என்ன பண்ணுறது, என்ன பண்ணி விஜயை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு நம்ம malli யோசிக்கிறாங்க. malli நேற்று நைட்லேருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க விஜய் எப்படி காப்பாற்றுறதுன்னு. அப்படி இருக்கும்போது கோர்ட்லேயும் வந்து ரஞ்சிதா சாட்சி சொல்கிறாங்க, இது மாதிரி விஜய் தான் ரேணுகாவாக கொன்னாங்க, இதையும் ரெண்டு கண்ணில் பார்த்தேன் அப்படின்னு ரஞ்சிதா சாட்சி சொல்லவும் ஒன்று ஜட்ஜம்மாவும் அந்த சாட்சியை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விஜய் கொலைகாரன், அதனால விஜய்கிட்ட வெண்பா இருக்கக்கூடாது அப்படின்னு வெண்பா பிரிச்சணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நான் malli இருந்துச்சு, இந்த கோர்ட்டை அவமதிக்க நினைக்க வேணாம் மேடம், நான் ஒரு சில விஷயங்களை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்ல, நீ யாருமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து விஜயுடைய ரெண்டாவது மனைவி மேடம், நான் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி எதாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் malli உள்ளே போயிட்டு, இங்கே பாருங்க மேடம், இந்த ரஞ்சிதா சொல்கிறது எல்லாமே பொய் தான், இவ அந்த நேரத்தில் அங்கே இல்லை, ஸோ விஜயுடைய முதல் மனைவி ரேணுகா உடம்பு சரியில்லாம தான் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லவும், ஏமா இதுக்கெல்லாம் வந்துட்டு ஆதாரம் இருக்கம்மா அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம கதிரேசன் வந்து ராஜேஸ்வரிட்ட வந்து சொன்னார் ஆரம்பத்தில், ராஜி எனக்கு வந்து நீ ஒரு ஃபேவர் பண்ணணும், ரஞ்சிதாவை விட்டு எனக்காக ஒரே ஒரு பொய் சாட்சி, ரேணுகாவை கொண்டது விஜய் தான் அப்படின்னு ரஞ்சிதா வந்து ஒரே ஒரு பொய் சாட்சி சொன்னால் போதும் அப்படின்னு அன்னைக்கு பேசின வீடியோ அதை வந்து ராஜேஸ்வரி அவங்க ஃபோனில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ நைட்டு தூக்கம் வராத malli யோசிச்சுட்டு இருக்கும்போது மல்லிக்கு அந்த ஃபோன் ஞாபகம் வரும். உடனே பக்கத்தில் தானே ராஜி படுத்திருந்தாங்க. அவங்க ஃபோன் எடுத்து அந்த வீடியோவை இவங்க ஃபோனுக்கு அனுப்பியிருக்காங்க malli. அந்த தைரியத்தில் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து அந்த வீடியோ காட்டவும் அதில் கதிரேசன் சொன்னது பொய் சாட்சி தான் அப்படிங்கிறது ரொம்ப ஆணித்தனமாக கதிரேசன் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ராஜியும் விடுங்க சார் பொய் சாட்சி தானே, கண்டிப்பாக ரஞ்சிதா சொல்லுவா அப்படின்னு ராஜியும் சொல்லியிருப்பாங்க. அதுலேயே தெரிஞ்சு போச்சு இது ஒரு பொய் சாட்சி, திட்டம் போட்டு காசுக்காக இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஜட்ஜம்மா புரிஞ்சுக்கிட்டு, ஸோ கோர்ட்டை ஏமாற்ற நினச்ச கதிரேசன், ரஞ்சிதா, ராஜேஸ்வரி மூணு பேருக்கு நான் ஓராண்டு சிறை தண்டனை விடுவிக்கிறேன், இல்லைனா இவங்க ஆளுக்கு ஐம்பதாயிரம் ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், ஸோ இந்த கேஸில் குற்றம் சாட்டப்பட்டிருக்க விஜய் அவர்கள் எந்த ஒரு தவறுமே பண்ணலை அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அதனால விஜய் மற்றும் வெண்பா ரெண்டு பேருமே இந்த கோர்ட் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள வெளியிலையும் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு வழியாக ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, கதிரேசன் மூணு பேரும் விஜயை பழி வாங்கணும்னு துடிச்சாங்க. ஆனால் மூணு பேருமே இப்போ ஜெயிலுக்கு போகிற நிலமை வந்துருச்சு. ஆனால் விஜய் ஜெயிலுக்கு போவார், வெண்பாவை பிரிச்சாலும் நினச்ச அந்த மூணு பேர் மூஞ்சிலையும் கரியை பூசிட்டு விஜய் வெண்பா ரெண்டு பேரையும் வெளியே கொண்டு வராங்க malli. வெளியே கொண்டு வந்து மட்டும் இல்லாமல் தான் பண்ண தவறை உணர்ந்துட்டு malli போயிட்டு விஜய்கிட்ட மன்னிப்பு கேட்டு வெண்பாவை தூக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து மூணு பேரும் அப்படியே ஆனந்த கண்ணியில் மூழ்கி போகிறாங்க.